தேர்தலில் நிற்பதில் காட்டக்கூடிய ஆர்வம் திட்டக்குழு கூட்டத்தில் இல்லையா? அவங்களை கூட்டணும்னு சொல்லிட்டு அன்பான வேண்டுகோள் என் என் அன்பு சகோதரி துணைநிலை ஆளுநருக்கு. இந்த ஆண்டு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி. கடந்த ஆண்டு வந்து திருத்திய மதிப்பீட்டில் வந்து ஆறியில வந்து மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு கோடி. இந்த ஆண்டு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி திருத்திய மதிப்பீடு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு இப்போ ரெண்டு மாசம் முன்னாடி. அது தேவையில்லை உங்களுக்கு. இன்று வரைக்கும் வந்து புதுச்சேரி மாநிலத்தோட துணைநிலை ஆளுநர் அவர்கள் ஏன் வந்து திட்டக்குழு கூட்டத்தை கூட்டல? புதுச்சேரிக்கு மட்டும் எவ்வளோன்னு கேட்குறியா, புதுச்சேரி மட்டும் கேட்குறியா, இல்லை மொத்தம் எவ்வளோன்னு கேட்க வரியா? யூனியன் பிரதேசத்துக்கு கடந்த ஆண்டு வந்து மூவாயிரத்தி நூற்றி பதினேழு கோடி. இந்த ஆண்டு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி. கடந்த ஆண்டு வந்து திருத்திய மதிப்பீட்டில் வந்து ஆறியில வந்து மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு கோடி. இந்த ஆண்டு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி திருத்திய மதிப்பீடு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி. அது தேவையில்லை உங்களுக்கு. மத்திய அரசாங்கத்துடைய நிதி உதவி போதும் போதும். இது திருத்திய மதிப்பீடுனா சில திட்டங்களுக்கு பணம் அதிகமாக கேட்பாங்க, கொடுப்பாங்க. அப்போ அது வேற விஷயம். மத்திய அரசாங்கம் கடந்த ஆண்டு வந்து மூவாயிரத்தி நூற்றி பதினேழு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கிறதுக்கு முன்பே துணைநிலை ஆளுநர் அவர்கள் திட்டக்குழு கூட்டத்தை கூட்டி பட்ஜெட்டுக்கான இறுதி ஃபிகரை வந்து முடிவு செஞ்சாங்க. உடனே வந்து முழுமையான பட்ஜெட் போடப்பட்டது. அவங்க வந்து ஜனவரி மாதம் அவங்க வந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த திட்டக்குழு கூட்டத்தை கூட்டினாங்க. இன்று வரைக்கும் வந்து புதுச்சேரி மாநிலத்தோட துணைநிலை ஆளுநர் அவர்கள் ஏன் வந்து திட்டக்குழு கூட்டத்தை கூட்டல? தேர்தலில் நிற்பதில் காட்டக்கூடிய ஆர்வம் திட்டக்குழு கூட்டத்தில் இல்லையா? ஆமா ஆமாங்க, இது வந்து ஆளுநருடைய கடமை. அது திட்டக்குழு கூட்டம் அவங்களுடைய அவங்க தான் அதுக்கு சேர்மன். அவங்களை கூட்டணும்னு சொல்லிட்டு அன்பான வேண்டுகோள் என் என் அன்பு சகோதரி துணைநிலை ஆளுநருக்கு. ஆக சட்டமன்றத்தில் நாங்கள் உறுப்பினராக இருந்தாலும் இல்லைனாலும் இந்த மாநிலத்தினுடைய நலன் சம்பந்தமா சட்டமன்ற நடவடிக்கை சம்பந்தமா அக்கறை உள்ள ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மட்டும் பொதுமக்கள் புரிந்து கொள்கின்ற விதத்துல நீங்க செய்தியை சொல்லணும். இப்படி யார் செய்வாங்க?